வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு வயதானவர் அவர் பேரன்கிட்ட வாழ்க்கையை பற்றி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாருங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்குள்ள ரெண்டு மிருகங்கள் இருக்கு. ஒன்று கெட்ட மிருகம், இன்னொன்று நல்ல மிருகம். ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு, போர் நடத்திக்கிட்டே இருக்கு. கெட்ட மிருகம்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, எனக்குள்ள இருக்கிற கோபம், பயம், கவலை, குற்ற உணர்வு, அகங்காரம், தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் தான் கெட்ட மிருகம். அதே மாதிரி எனக்குள்ள நல்ல மிருகமும் இருக்குது. நல்ல மிருகம்னு நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா, அன்பு, தயவு, கருணை, பணிவு, தாழ்மை, இறைபக்தி, நம்பிக்கை, உற்சாகம், உத்வேகம், இதெல்லாம் தான் நல்ல மிருகம். இப்படி எனக்குள்ள இருக்கிற இந்த மிருகங்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. எனக்குள்ள மட்டும் கிடையாது, எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இந்த ரெண்டு மிருகங்களும் இருந்து போர் நடத்திக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறாருங்க. உடனே அவருடைய பேரன் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ இந்த ரெண்டு மிருகங்களும் போர் நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க, எந்த மிருகம் ஜெயிக்கும் அப்படின்னு கேட்குறான். புன்னகையோட பெரியவர் சொல்கிறாரு, எந்த மிருகத்துக்கு நான் தீனி போடுறேனோ அந்த மிருகம்தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறாரு. நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இந்த ரெண்டு மிருகங்கள் இருக்க தாங்க செய்யுது. அதுவும் குறிப்பாக நமக்குள்ளே இருக்கிற கெட்ட மிருகம் நெகட்டிவான எண்ணங்கள் மூலமாக நம்மளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. அப்போ நெகட்டிவான எண்ணங்கள் வரும்போது நம்ம மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணுங்க, கவனமாக இருக்கணும். அந்த எண்ணங்களுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் காமிச்சிடக்கூடாதுங்க, அதை பின்தொடர்ந்து நம்ம போயிடக்கூடாது. இப்போ எனக்கு நெகட்டிவான எண்ணங்கள் வரும்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கேன்சல் கேன்சல் அப்படின்னு நான் சொல்வேங்க. அதாவது எனக்கு வர எண்ணங்களுக்கு நான் இன்ட்ரெஸ்ட் காட்ட போகிறது கிடையாது, அதை பின்தொடர்ந்து நான் போக போகிறது கிடையாது, அந்த எண்ணங்கள் என்னுடையது கிடையாது அப்படிங்கிற ஒரு தன்மையில் நான் கேன்சல் கேன்சல்னு சொல்லிட்டு கான்ஷியஸாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என் வாழ்க்கையில் நான் பெருமிதம் கொள்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும்ல, அந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் சம்மந்தமான எண்ணங்களை நான் கொண்டு வருவேங்க. தனிப்பட்ட முறையில் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது விஷயங்கள் சாதிச்சிருப்பீங்க, அது சம்மந்தப்பட்ட எண்ணங்களை அந்த நேரத்தில் கொண்டு வாங்களேன். இதனால் நெகட்டிவான எண்ணங்களுடைய எனர்ஜி குறைஞ்சு அந்த நெகட்டிவான எண்ணங்கள் உங்களை விட்டு போயிடுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நல்ல மிருகத்துக்கு நீங்கள் தீனி கொடுத்து அந்த தன்மைகளை நீ வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி நெகட்டிவான எண்ணங்களுடைய தாக்கங்கள் எனக்கு அதிகமாகும்போது இறைவனுடைய நாமத்தை நான் தொடர்ந்து சொல்ல ஆரம்பிப்பேங்க. இறைவன் நான் சொல்லும்போது இன்ஃபினிட் எனர்ஜிங்க. இறைவனுடைய நாமத்தை உங்களுக்குள்ளே சொல்லி இறைவனை நீங்கள் சிந்திக்க ஆரம்பித்த உடனே நெகட்டிவான எண்ணங்கள் உங்களை விட்டு போயிடுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற நல்ல மிருகத்துக்கு நீங்கள் தீனி கொடுத்து அந்த தன்மைகளை நீங்கள் வெளிப்படுத்த ஆரம்பிக்கலாம். எண்ணங்கள் அளவில் நம்ம விழிப்புணர்வோடு இருந்தாலும் கூட சக மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை காயப்படுத்துகிற மாதிரி சில நேரம் பேசிடுவாங்க, நம்மளை குறை சொல்லுவாங்க, இன்னொருத்தரோட ஒப்பிட்டு பேசுவாங்க. அப்போ நம்மள அறியாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட மிருகத்தை நம்ம வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தன்மைகள்லாம் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். இந்த விஷயத்துலையும் நம்ம மிக அதிகமான விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. இது சம்மந்தமாக ஒரு கதையை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. மூணு நண்பர்கள் வாழ்க்கையை பற்றி ரகசியம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு சாதுவை போய் பார்க்குறாங்க.
அந்த சாதுவும் ரகசியங்களை சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. அந்த சாது ரொம்ப அமைதியானவருங்க, அதிகமான வார்த்தைகள் பேசவே மாட்டார். ரொம்ப நேரம் மௌனமாக இருப்பார், கண்களை மூடியே இருப்பார். அதுக்கப்புறம் கண்களை திறந்து சில வார்த்தைகள் மட்டும் சொல்லுவாருங்க. ஆனால் அவர் சொல்கிற வார்த்தைகளில் ஆழமான கருத்துக்கள் இருக்கும். ஆனால் இந்த மூணு நண்பர்களுக்கும் இந்த சாது சொல்கிற விஷயங்கள் மேலே பெரிய உடன்பாடு கிடையாது. இவர் என்ன ரொம்ப அமைதியானவராக இருக்கார், எதுவுமே பேசவே மாட்டேங்கிறாரு, எங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து அந்த மூணு நண்பர்களும் என்ன பண்ணுறாங்க, இன்னொரு சாதுவை போய் பார்க்குறாங்க. அந்த சாது கிட்ட சொல்கிறாங்க, வாழ்க்கையை பற்றி நாங்கள் நிறைய ரகசியங்கள் தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கு நல்ல டீட்டெயில்டாக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த சாது என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாருங்க. இந்த மூணு பேருக்கும் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் ஒன்றுமே புரியலைங்க. ஏன்னா அவர் ரொம்ப விவரித்து ரொம்ப டீட்டெயில்டாக சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மூணு பேரும் அந்த சாது கிட்ட சொல்கிறாங்க, ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தைகள்லாம் எங்களால் புரிஞ்சுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கு அடுத்து அந்த மூணு பேரும் இன்னொரு சாது போய் பார்க்குறாங்க. அந்த சாது கிட்ட போய் சொல்கிறாங்க, எங்களுக்கு புரிகிற தன்மையில் வாழ்க்கையை பற்றி ரகசியங்களை சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அந்த சாது என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப எளிமையாக குழந்தைக்கு சொல்கிற மாதிரி அந்த கருத்துக்களை சொல்கிறாருங்க. அவர் சொல்லி முடிச்சதுக்கப்புறம்
இந்த மூணு நண்பர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா,
என்ன நீங்கள் வாழ்க்கையினுடைய ரகசியத்தை ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லிட்டீங்க, எங்களுக்கு இதில் உடன்பாடு கிடையாது அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த மூணு சாதுக்களும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா புத்தரை போய் பார்க்குறாங்க. நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி மூணு நண்பர்கள் வந்தாங்க வாழ்க்கையினுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு, எங்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து கேட்டாங்க, அதுக்கப்புறம் எங்களை குறை சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு. புன்னகையோட புத்தர் அந்த மூணு சாதுக்கள்கிட்டையும் சொல்லியிருக்காரு, நீங்கள் மௌனமாக இருந்து குறைவான வார்த்தைகள் பேசினாலும் சரி, இல்லை சொல்ல வேண்டிய கருத்துக்களை ரொம்ப டீட்டெயிலாக சொன்னாலும் சரி, இல்லை சொல்கிற கருத்துக்களை ரொம்ப எளிமையாக குழந்தைக்கு சொல்கிற மாதிரி சொன்னாலும் சரி, எப்படினாலும் உங்களை குறை சொல்ல தான் செய்வாங்க. குறை சொல்கிறது மனிதனுடைய இயல்பு. அதனால் இதை எதையும் பர்சனலாக நீங்கள் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இப்போ நான் சொன்ன இந்த கதை நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்துங்க. நம்மளுடைய உறவுகளாக இருக்கலாம், நம்ம நண்பர்களாக இருக்கலாம். சில நேரம் நம்மளை குறை சொல்லும்போது நம்ம மனம் உடைஞ்சு போயிடுறோங்க. இந்த மாதிரி மற்றவர்கள் நம்மளை காயப்படுத்துகிற மாதிரி சில வார்த்தைகள் சொல்லும்போது, அதுவும் குறிப்பாக குறை சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. அது என்ன அப்படின்னா, அவங்க ஏதாவது நம்மளை பற்றி சொல்லும்போது அதில் ஏதாவது உண்மைத்தன்மை இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குள்ள மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு அதில் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ உங்ககிட்ட என்ன மாற்றங்கள் நீங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல நீங்கள் கவனமாக இருங்க. அந்த மாற்றங்களை நீங்கள் கொண்டு வாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நிறைய நேரம் நம்மளை யாராவது குறை சொன்னாங்க அப்படின்னா அதை ரொம்ப பர்சனலாக எடுத்துகிட்டு நமக்குள்ள மாற்றங்களை நம்ம ஏற்படுத்துறது கிடையாதுங்க. அது தவறான விஷயம். மற்றவங்க ஏதாவது நம்மக்கிட்ட ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னா அதில் ஜென்யூனாக நம்மக்கிட்ட மாற்றங்கள் ஏற்படுத்தணுமா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். அப்படி இல்லாமல் சில பேர் நம்மக்கிட்ட பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப வூண்டிங்காக இருக்கும், நம்மளை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும், அதில் உண்மைத்தன்மையே இருக்காது. இப்போ மற்றவர்கள் உங்களை காயப்படுத்துகிற மாதிரி குறை சொல்கிறாங்க அப்படின்னா பிரச்சனை எங்கே தெரியுமா இருக்குது? அவங்களுக்குள்ளே இருக்குங்க.
அவங்களுக்குள்ளே அவங்க அமைதியாக இல்லை, அவங்களுக்குள்ள மனக்குழப்பத்தில் இருக்காங்க, அவங்களே அவங்கள நேசிக்காமல் இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி தன்மைகளை அவங்க வெளிப்படுத்துகிறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசுகிற விஷயங்களை உங்கள் இதயத்துக்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. பொதுவாகவே நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்க தாங்க செய்யும். உறவுகள் மூலமாக நம்ம பாடங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த நபர்கள் அந்த மாதிரி பிஹேவியரை வெளிப்படுத்துகிறாங்க. உங்கள் கணவரோ மனைவியோ உங்கள் பிள்ளைகளோ உங்கள் பெற்றோரோ உங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரி உங்களை காயப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா பிரபஞ்சம் அவங்க மூலமாக டெஸ்ட் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுதுங்க. அந்த பரீட்சையில் நீங்கள் தேர்ச்சி அடையணும் அப்படின்னா நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். அந்த நேரத்தில் ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. இப்போ பர்சனலாக என்னுடைய லைஃப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னை சுற்றி உள்ள நபர்கள் எல்லாருமே என்னை அதிகமாக காயப்படுத்தியிருக்காங்க, வேதனைப்படுத்தியிருக்காங்க, நிறைய துரோகங்கள் கூட பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி எப்படி அவங்களோட அன்பு வெளிப்படுத்தி என்னால் வாழ முடியுது அப்படின்னா ஒரு சாமானிய மனிதனோட கண்ணோட்டத்தில் அவங்கள நான் பார்க்கறது கிடையாதுங்க. ஆன்மீக கண்ணோட்டத்தோடு தான் நான் அவங்க எல்லாரையும் பார்க்குறேன். என்னுடைய வாழ்க்கையும் பர்சனலாக அப்படி தான் பார்க்குறேன். இந்த பூமியில் நம்ம எல்லாருமே தற்காலிகமாக தாங்க இருக்க போகிறோம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் மேலும் அதிகப்படியான பற்றோடு இருந்தோம்னா தான் நமக்கு பிரச்சனை அதிகமாக வருது. நம்ம உறவுகள், நண்பர்கள், நம்ம எல்லாருமே இங்கே தற்காலிகமாக தான் இருக்க போகிறோம். நமக்கான பாடங்களை கற்றுக்கொள்ள தான் இங்கே வந்திருக்கோம். நம்ம உறவுகள், நண்பர்கள் மூலமாக நம்ம பாடங்களை கற்றுக்கொண்டு தான் இருக்கோம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் கர்மாங்கிற மூடையை சுமந்துக்கிட்டு இருக்காங்க. பாடங்களை கற்றுக்கொள்ள தான் அவங்களும் வந்திருக்காங்க. அவங்களுக்கான டெஸ்ட்டை பிரபஞ்சம் நடத்திக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம எதையுமே பர்சனலாக இங்கே எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நான் அப்படி தான் என் வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். பிரதானமாக இறைவனை முன்னிலைப்படுத்தி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இறைவனை நோக்கி தான் நம்மளுடைய பயணம் இருக்குங்க. இந்த பூமி ஒரு யூனிவர்சிட்டி. இங்கே நிறைய டஃப்பான லெசன்ஸ்லாம் நம்ம லேர்ன் பண்ணணுங்க. நம்ம ஆன்மாக்கள் இந்த பூமிக்கு வர்றதுங்கிறதே மிகப்பெரிய சேலஞ்சுங்க. நம்மளெல்லாம் கரேஜியஸ் சோல்ஸ்ன்னு சொல்லலாம். தைரியமான ஆன்மாக்கள்ங்க நம்ம எல்லாம். ஏன்னா இங்கே பொலாரிட்டி இருக்கும். சந்தோஷம் துக்கம் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குங்க. பல சவால்கள், போராட்டங்கள் இந்த த்ரீ டைமென்ஷனல் வேர்ல்டில் இருக்க தாங்க செய்யும். இதுக்கு துணிஞ்சு தான் நம்ம ஆன்மாக்கள் இங்கே பூமிக்கு பிறப்பெடுத்து வந்திருக்குங்க. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன நோக்கத்துக்காக இங்கே வந்தோமோ அதில் நம்ம கவனத்தை செலுத்தணுங்க. என்னென்ன தன்மைகளை நமக்குள்ளே கொண்டு வரணுமோ அதை கொண்டு வந்தோம்னா மட்டும்தான் நமக்கான பாடங்களை நம்ம கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்குள்ளே இருக்கிற அந்த நல்ல மிருகத்துக்கு நம்ம தீனி கொடுத்து அந்த தன்மைகளை வெளிப்படுத்தும் போது தான் இறைநிலையை நம்ம அடைய முடியுங்க. எதற்காக உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நல்ல மிருகத்துக்கு நீங்கள் தீனி கொடுத்து அதை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவான தன்மைகளை அதிகமாக வெளிப்படுத்தும் போது தான் பிரபஞ்சத்தோடு நீங்கள் அலைண்டாக இருப்பீங்க. அந்த தன்மையில் இருக்கும்போது தான் உங்களுக்கான மாற்றங்களை உங்களால் ஏற்படுத்த முடியுங்க. அப்படி இல்லாமல் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட மிருகத்துக்கு தீனி போட்டு அந்த தன்மைகளை நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தோடு நீங்கள் ஒன்றிணைந்து இருக்க மாட்டீங்க. உங்களுக்கான மாற்றங்களை ஏற்படுத்துவது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கண்களை மூடி உங்கள் கணவர் இல்லை மனைவி, பிள்ளைகள், அப்பா அம்மா, நண்பர்கள் இவங்களை எல்லாத்தையுமே நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்களேன், காட்சிப்படுத்தல் பண்ணுங்கள். என்ன மாதிரி உணர்வுகள் உங்களுக்கு வருது அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி உங்களை யாராவது காயப்படுத்தியிருக்கலாம், உங்களை யாராவது ஏமாத்திருக்கலாம், உங்களுக்கு துரோகம் கூட பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி நபர்களை நீங்கள் நினைக்கும் போது என்ன மாதிரி தன்மைகள் உங்களுக்குள்ள வெளிப்படுது, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட மிருகம் வெளிப்பட ஆரம்பிக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். உங்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்தினவங்களை பற்றி நீங்கள் நினைக்கும் போது அந்த கெட்ட மிருகம் வெளிப்பட ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த தன்மைகளில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி ஆகணுங்க. கான்ஷியஸாக நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்குள்ள இருக்கிற நல்ல மிருகத்துக்கு தீனி கொடுத்து அதை வெளிப்படுத்த ஆரம்பிக்கணும். இதற்கு முன்னாடி நான் சொன்ன அந்த கண்ணோட்டத்தில் இந்த உலகத்தை பார்க்க ஆரம்பிங்க, மனிதர்களை பார்க்க ஆரம்பிங்க. ஆன்மீக கண்ணோட்டத்தோடு நீங்கள் உலகத்தை பார்க்கும்போது, மனிதர்களை பார்க்கும்போது உங்களுக்குள்ள அமைதி உங்களால் உணர முடியுங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மேலே ரொம்ப அதிகப்படியான பற்றோட, அட்டாச்மெண்ட்டோடு இருக்காதீங்க. இந்த புரிதல் வந்துருச்சுனாலே உங்களுக்குள்ள மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்குங்க. இறைவன் மேலே உங்களுடைய முழு கவனத்தை செலுத்துங்க. அந்த இறைவனை நோக்கி தான் நம்ம பயணம் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே தற்காலிகமானது. நம்மளை மாதிரியே மற்றவங்களும் பாடங்கள் கற்றுக்கொள்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதன் உங்கள் வாழ்க்கையில் வரார் அப்படின்னா ஒன்று அவர் மூலமாக நீங்கள் பாடங்களை கற்றுக்கொள்ளணும், அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் மூலமாக அவர் பாடங்களை கற்றுக்கொள்ளணுங்க. இந்த ஒரு புரிதல் வந்துருச்சுனாலே சக மனிதர்கள்கிட்ட நீங்கள் பேசி பழகும்போது உங்களுக்குள்ள அமைதியை நீங்கள் கொண்டு வர முடியுங்க. உங்களை காயப்படுத்துகிற மாதிரி அவங்க நடந்துக்கிட்டால் கூட நீங்கள் அதை பர்சனலாக எடுக்க மாட்டீங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அவங்களுக்குள்ள இன்கம்ப்ளீட்டாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அனுதாபத்தோடு நீங்கள் அவங்கள பார்க்க ஆரம்பிப்பீங்க. உரசாமல் வைரத்தை பட்டை தீட்ட முடியாது, நெருப்பில்லாமல் தங்கத்தை தூய்மைப்படுத்த முடியாது. அதுபோல நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள், ஆனால் வீழ்ந்து விட மாட்டார்கள் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.